உபத்திரவம் சாபம் அல்ல, அது சீஷத்துவ வாழ்வின் அடையாளம். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று 2 தீமோத்தேயு 3:12 பார்க்கிறோம். ஏன் துன்பப்படுகிறார்கள்? ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தமில்லாத காரணத்தினால் இருள் ஒளியை பகைக்கிறது. தேவனுடைய ராஜ்யமும் உலகத்தின் ராஜ்யமும் ஒருபோதும் ஒன்றாக சேர்ந்து பயணிக்காது. ஒளியின் வாழ்க்கை பாவத்தையும் அகந்தையும் பொய்யையும் அடையாளம் காட்டுகிறது. எனவே உலகம் ஒளியை பகைக்கிறது. யோவான் 15:20 அவர்கள் என்னை துன்பப்படுத்தினதுண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள் என்று இயேசு சொன்னார். அவரையும் அவரது உயிர்த்தெழுதலின் வல்லமையும் நான் அறிந்து கொள்ளும் பொருட்டு அவரது துன்பத்தில் பங்குள்ளவனாக மரணத்தில் அவரை போலாக விரும்புகிறேன் என்று பவுல் பிலிப்பியர் 3:10 குறிப்பிடுகிறார். அவருடைய மகிமையில் பங்கு பெற வேண்டும் என்றால் பாடுகளிலும் பங்கு வகிக்க வேண்டும். உபத்திரவம் நம்மை சுத்திகரிக்கிறது. அது தேவன் பேருள்ள வெறும் மேல்புற நம்பிக்கையை நீக்கி உறுதியான, நிலையான, ஆழமான நம்பிக்கையை உருவாக்குகிறது. ஆகையால் உபத்திரவம் வரும்போது அதை சாபமாகவும் தண்டனையாகவும் நினைக்க வேண்டாம். அதை நீங்கள் கிறிஸ்துவுக்குரியவர்கள் என்பதை அடையாளப்படுத்தும் முத்திரையாக பாருங்கள். உபத்திரவம் உங்களை அழிப்பதில்லை, அது உங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்தி பொறுமையை உண்டாக்குகிறது. ஆமென்.